ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இட்லி தோசைலாம் செய்யறதுக்கு மாவு இல்லைன்னா டக்குன்னு இந்த ரெசிபியை செஞ்சுடுங்க. இது செய்யறதுக்கு பத்தே நிமிஷம் இருந்தால் போதும். ஒரு கப் ரவை இருந்ததுன்னா பஞ்சு போல் சூப்பரான தோசை ரெசிபி வந்து செஞ்சிடலாம். இது செய்யறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பார்த்து முழுசாக பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிஃபன் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம எந்த கப்பில் வேணாலும் அளந்து எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். நம்ம வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிறத எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். எதில் எடுக்கிறோமோ அதிலே வந்து நம்ம தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு நம்ம சட்னி ரெடி பண்ணுற வரைக்கும் ஊறிச்சுன்னா ப போதும். அந்த அளவுக்கு ஊ ஊறி வந்ததுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு ரெண்டு தக்காளி, இதோட டேஸ்ட்டுக்காக, ஏன்னா ஃப்ர அப்படியே வந்து நம்ம மாவு புளிக்க வைக்காமல் செய்கிறோம் இல்லையா, புளிப்பு சுவைக்காக தக்காளி சேர்க்குறோம். தக்காளி சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ரெண்டு தக்காளி, ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு சின்ன சின்ன பூண்டு பற்களாக இருந்தனால ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸ் பூண்டாக இருந்தால் ஒரு நாலஞ்சு போதும். இது கூட வந்து ஒரு மூணு காஞ்ச மிளகாய், காரத்துக்காக மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்து இதை ஃபஸ்ட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா ரவை, அது வந்து நல்லா ஊறி வந்திருக்கும். அது ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சு டு பத்து நிமிஷம் ஊறினாவே போதும். ஏன் ஊற வைக்கிறேன்னா அப்போ தான் வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைப்பட்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு வந்தது கூட இதை சேர்த்து தண்ணியெலாம் ஊற்ற வேண்டியதில்லை. அந்த தக்காளியில் ரவையில் ஊறி இருக்க தண்ணியை வந்து இது கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா நைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அரைக்கும் போது தக்காளி, இந்த காஞ்ச மிளகாய், இந்த மாவு எல்லாம் சேர்ந்து மிக்சிலேயே வந்து நம்ம அரை அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்சிட்டு வந்ததை ஒரு பவுலில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு சேர்த்துட்டு இதுக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டாக வரணுன்றதுக்காக பேக்கிங் சோடா வந்து கொஞ்சம் சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு அதில் கொஞ்சமாக வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி நான் இதில் வந்து ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான், எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் நம்ம ஊற்ற வேண்டியதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு, அதாவது நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து பேக்கிங் சோடா வந்து சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உடனே நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப நேரம் வந்து எடுக்கவே எடுக்காது. நம்ம வீட்டில் மாவுலாம் இல்லைன்னா யோசிக்கவே வேண்டியதில்லை. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது வந்து இன்றைக்கி நான் தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டுருந்தேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. தேங்காய் சட்னி, சாம்பார் எது வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சுவையாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம மெலிசாக வேணும்னாலும் ஊற்றிக்கலாம், இந்த மாதிரி ரவுண்டாக வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து கொஞ்சம் திக்காக ஊற்றி காட்டியிருக்கேன். ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே வந்து திருப்பாமல் கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு திருப்பி போட்டால் தான் பிடிக்கும்னா திருப்பி போட்டும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து தோசை கல்லில் கூட ஊற்றிக்கலாம். நான் இப்போ வந்து பேனில் தான் ஊற்றி காட்டியிருக்கேன். தோசை கல்லில் ஊற்றுனீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கூட ஊற்றிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன் சைடு கூட நல்லா மூடி போட்டு வேக வச்சுட்டு நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கூட என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். இது வந்து நேற்று வச்சுருந்த வந் ரெசிபி போட்டிருந்தேன் இல்லையா, முருங்கைக்காய் தொக்கு, அது கூட வச்சு சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை பார்க்கலன்னா இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. வேறு ஒரு நல்ல வீடியோட வரேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.